S.P. Velumani RSS மாநாட்டில் கலந்து கொள்ளலாமா? அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொள்கை கோட்பாடுகள் அத்தனையும் சிதைந்து போய்விட்டது. அண்ணாவினுடைய சித்தாந்தங்கள் கேள்விக்குறியாகிவிட்டது. திராவிட சித்தாந்தங்கள் எல்லாம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது என்றெல்லாம் கத்துகிறார், கதறுகிறார். யார் இப்படி கத்துகிறார் கதறுகிறார்னா வேறு யாருமில்லை, செந்தில் என்கிற செந்தில் வேல் கத்துகிறார், கதறுகிறார். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த தலைப்பு குறித்து நாம் விவாதிக்க இருக்கிறோம். என்றும் எடப்பாடியார் சேனல் மூலமாக உங்கள் யாவரையும் சந்திப்பதில் nanchildomenic மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த தலைப்பு குறித்து தான் நாம் பேச இருக்கிறோம், விவாதிக்க இருக்கிறோம். ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னால் கோவையில் RSS மாநாடு ஒன்று நடைபெறுகிறது. அந்த RSS மாநாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொங்கு மண்டல தளபதி என்று பேசப்படுகிற மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அருமையண்ணன் S.P. Velumani அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். ஆக அந்த மாநாட்டில் அண்ணன் S.P. Velumani அவர்கள் கலந்து கொண்டார் என்கிற செய்தி தொலைக்காட்சி சேனல்களிலே வாசிக்கப்பட்ட உடனேயே அறிவாலயத்து அடிமைகளாக கிடக்கிறவர்கள் ஏறி குதிக்க துவங்கிவிட்டார்கள். S.P. Velumani எப்படி RSS மாநாட்டிலே கலந்து கொள்ளலாம்? RSS மாநாட்டிலே கலந்து கொண்ட S.P. Velumani மீது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் நடவடிக்கை எடுப்பாரா? அவரை கட்சியை விட்டு நீக்குவாரா? அடிப்படை உறுப்பினர்களே இருந்து தூக்கி எறிவாரா என்பது போன்ற கேள்விகளை எல்லாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பேசுகிற அறிவாலயத்து கொத்தடிமைகள் இன்றைக்கு நாடு முழுவதும் கதறிக்கொண்டிருக்கிறார். ஆக அந்த கதறல் சத்தத்தினுடைய ஒரு இடமாகத்தான் இன்றைக்கு மரியாதைக்குரிய செந்தில் என்கிற செந்தில்வேல் முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறார். ஆக யார் இந்த செந்தில், யார் இந்த செந்தில்வேல் என்று நாம் அலசி பார்க்கிற போது, செந்தில் அவர்களுடைய கடந்த காலம் ஒரு பிரபலமான தொலைக்காட்சி சேனலில் நடைபெறுகிற டிபேட்ஸுக்கு அவர் நெறியாளராக பணியாற்றிய அந்த வரலாறுக்கு சொந்தக்காரர். ஒரு பிரபலமான தொலைக்காட்சி டிபேட்ஸுக்கு நெறியாளராக பணியாற்றிய மரியாதைக்குரிய செந்தில் அவர்கள்தான் காலப்போக்கில் அந்த தொலைக்காட்சியிலிருந்து வெளியேறுகிறார். வெளியேறுகிற செந்தில் தனக்கென்று ஒரு தொலைக்காட்சி சேனலை துவங்குகிறார். அந்த தொலைக்காட்சி சேனல் மூலமாக நாட்டு மக்களுக்கு தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார். அதுபோல பல்வேறு தொலைக்காட்சி சேனல்கள் நடத்துகிற டிபேட்ஸ்களில் அரசியல் விமர்சகர்கள் என்கிற முகவரியோடு கலந்து கொள்கிறார். அவ்வாறு கலந்து கொள்ளுகிற செந்தில் என்கிற செந்தில்வேல் யாருக்கு ஆதரவாக பேசுகிறார்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக, அறிவாலயத்துக்கு ஆதரவாக கூவிக்கொண்டிருக்கிற அந்த செந்தில் தான் இன்னைக்கு 2 நாட்களுக்கு முன்னால் கோவையிலே நடைபெற்ற அந்த RSS மாநாட்டில் மரியாதைக்குரிய அண்ணன் SP Velumani அவர்கள் கலந்து கொண்டார் என்கிற செய்தி கேட்ட உடனேயே இவ்வாறு அலறுகிறார். அவர் என்ன கேட்கிறாருன்னா, RSS மாநாட்டில் SP Velumani கலந்து கொண்டது அதிமுகவுடைய கொள்கை சித்தாந்தங்களுக்கு முரணானதல்லவா? ஆக சித்தாந்தத்துக்கு முரணாக, கொள்கை கோட்பாடுகளுக்கு முரணாக கலந்து கொண்ட SP Velumani அவர்கள் மீது அதிமுகவுடைய தலைமை பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் நடவடிக்கை மேற்கொள்ளுவாரா? அவரை கட்சியை விட்டு நீக்குவாரா? கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அவரை நீக்குவாரா என்பது போன்ற கேள்விகளை எல்லாம் இன்றைக்கு செந்தில்வேல் அவர்கள் நாட்டு மக்கள் மத்தியிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி வைக்கிற செந்தில்வேல் அவர்கள் இன்னொரு காரியத்தை குறிப்பிடுகிறார். என்ன குறிப்பிடுகிறார்னா, கடந்த 8/10/2024 தேதியில கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் தளவாய் சுந்தரம் அவர்கள் கன்னியாகுமரியில இருந்து துவங்கிய ஒரு RSS பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். அவர் கொடியசைத்து துவக்கி வைத்தார் என்கிற காரணத்துக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அவர் மீது நடவடிக்கை மேற்கொண்டார். அவரை கட்சியில இருந்து அவர் சஸ்பெண்ட் செய்து நடவடிக்கை எடுத்தார். என்ன சொன்னாருன்னா, அதற்கான காரணம் என்ன சொல்லப்பட்டதுன்னா, இது குறித்து தலைமை விசாரிக்க வேண்டி இருக்கிறது, ஆக விசாரணை மேற்கொள்வதற்கு வசதியாக இவர் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார் என்று சொல்லி சஸ்பெண்ட் செய்த வரலாறு உண்டு. ஆக அதை என்ன பண்றாருன்னா, இன்றைக்கு செந்தில்வேல் சுட்டி காட்டுகிறார். தென் மாவட்டங்களில் இருக்கிற மக்களுக்கு ஒரு நீதி, கொங்கு மண்டலத்தில் இருக்கிற மக்களுக்கு இன்னொரு நீதியா? தென் மாவட்டத்தில் இருக்கிற தொண்டர்கள் கிளர்ந்திழ மாட்டார்களா? கொதித்து எழ மாட்டார்களா? தளவாய் சுந்தரம் மீது நடவடிக்கை எடுத்த தலைமை எடப்பாடியார் இன்றைக்கு SP Velumani மீது அதே நடவடிக்கையை மேற்கொள்வாரா என்று அவர் சுட்டிக்காட்டி பேசுகிறார். நான் செந்தில்வேல் அவர்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மரியாதைக்குரிய செந்தில்வேல் அவர்களே, 10/8/2024 அந்த சம்பவம் நடைபெற்றதுன்னா மரியாதைக்குரிய தளவாய் சுந்தரம் அவர்கள் RSS பேரணியிலே கலந்து கொண்டு கொடியசைத்து வைக்கிற நேரத்தில் அதிமுக பாஜகவோடு உடன்பாடு காணவில்லை. அதிமுக பாஜக கூட்டணி அன்னைக்கு இல்லை. ஆக பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கரம் கோர்க்காத நேரத்தில் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகி, அமைப்பு செயலாளராக இருக்கிறவர், மாவட்ட கழகத்தின் செயலாளராக இருக்கிறவர் அந்த பேரணியிலே கலந்து கொண்டு கொடியசைத்து வைத்தார் என்கிற குற்றச்சாட்டுக்காக அதை விசாரிக்க வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை அரசியல் வட்டாரத்திலே, அதிமுக வட்டாரத்திலே ஒரு நியாயமான நடவடிக்கையாக பார்க்கப்பட்டது. ஆக அதற்கு பிறகு அருமையண்ணன் தளவாய் சுந்தரம் அவர்கள் தலைமைக்கு ஒரு சரியான விளக்கத்தை தந்தார். என்னன்னா, இந்த பேரணி இன்றைக்கு நான் புதிதாக போய் கொடியசைத்து துவக்கி வைத்ததல்ல, என்னுடைய தொகுதியிலே துவங்குகிற இந்த பேரணியை பல ஆண்டுகளாக நானே சென்று கொடியசைத்து துவக்கி வைப்பதை நான் பழக்கமாக கொண்டிருக்கிறேன். ஆக அந்த அடிப்படையிலே தான் RSS பேரணியிலே கலந்து கொண்டு கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தேன் என்கிற விளக்கத்தை அவர் தலைமைக்கு தர, விளக்கத்தை ஏற்றுக்கொண்ட அதிமுக தலைமை மீண்டும் அவரை கட்சியில சேர்த்து கொண்டது. அந்த சஸ்பெண்ட் உத்தரவை வாபஸ் பெற்றது. ஆக இது ஒருபுறம் இருக்க, இன்னைக்கு இந்த காரியத்தை SP Velumani அவர்களுடைய இந்த சம்பவத்தோடு ஒப்பிட்டு மரியாதைக்குரிய செந்தில்வேல் காட்டுகிறார்னா, நான் செந்தில்வேலுக்கு சொல்லிக் கொள்கிறேன், இன்னைக்கு நிலைமை அப்படி அல்ல. அதிமுக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியிலே இருக்கிறது, NDA கூட்டணியிலே இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லுகிற போது நாட்டு மக்களுக்கு தெளிவாக தெரியும், அது RSS கட்டுப்பாட்டில் இருக்கிற கட்சி. RSS தான் பாஜகவை இயக்குகிறது. ஆக பாஜகவை இயக்குகிற RSS, அந்த RSS மாநாட்டிலே அதிமுக கலந்து கொண்டது ஒன்றும் தேச துரோக குற்றச்சாட்டு அல்ல. அருமைக்குரியவர்களே, அருமை அண்ணன் SP Velumani அவர்கள் இன்னும் விளக்கம் தந்திருக்கிறார். என்ன விளக்கம்னா, நான் RSS மாநாட்டிலே கலந்து கொள்ளவில்லை, RSS மாநாட்டிலே எனக்கு வேண்டிய ஒரு சாமியாருக்கு ஒரு நூற்றாண்டு விழா நடத்தப்பட்டது. அந்த விழாவுக்காகத்தான் நான் சென்றிருந்தேன். அந்த சாமியாரை வாழ்த்துவதற்காகத்தான் அந்த விழாவிலே கலந்து கொண்டேன் என்கிற விளக்கத்தை இன்றைக்கு தலைமைக்கு தந்திருக்கிறார். அவர் சாமியாரை வாழ்த்த போனாரா, இல்லை RSS மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக சென்றாரா என்பதல்ல கேள்வி. அதிமுக தொண்டர்களுடைய பார்வையில இன்னைக்கு அவர் சாமியாரை வாழ்த்த சென்றிருந்தாலும் சரி, மாநாட்டில் கலந்து கொள்ள சென்றிருந்தாலும் சரி, அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியிலே இருக்கிற இந்த காலகட்டத்தில் அவர் கலந்து கொண்டதை அதிமுகவின் எந்த தொண்டனும் தவறு என்று சொல்லி பேசுவதற்கு தயாராக இல்லை. ஆக அருமைக்குரிய செந்தில்வேல் அவர்களே, நான் உங்களிடத்தில் இன்னொன்னை கேட்க விரும்புகிறேன். வரலாறை அப்படியே புரட்டி பாருங்கள். 1998, 1998ஆம் ஆண்டு வாஜ்பாய் அவர்களோடு, வாஜ்பாய் அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சியோடு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்னைக்கு கூட்டணி உடன்பாடு கண்டார்கள். கூட்டணி உடன்பாடு கண்ட உடனேயே அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கருணாநிதி ஒப்பாரி வைத்தார். அவர் எப்படி ஒப்பாரி வைத்தார்னா, பண்டாரங்கள் பரதேசிகளோடு அதிமுக சேர்ந்து விட்டது, காவி கட்டி கொண்டு இறக்குமதி செய்யப்பட்ட சாமியார் கூட்டத்தோடு அதிமுக சேர்ந்து விட்டது, அண்ணாவின் கொள்கை சித்தாந்தங்களை அதிமுக குழி தோண்டி புதைத்து விட்டது என்றெல்லாம் 1998 இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கருணாநிதி கத்தினார், கதறினார். ஆனால் 1998 வாஜ்பாய் அவர்களோடு கூட்டணியிலே சேர்ந்து கொண்ட அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தது. வாஜ்பாய் இந்த தேசத்துடைய பிரதமர் நாற்காலியிலே உட்கார்ந்தார். ஆனால் வாஜ்பாயை அதிமுகவுடைய தலைமை, ஆற்றல் மிகுந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த நாற்காலியிலே தொடர்ந்து உட்காருவதற்கு அனுமதித்தார்களா என்று கேட்டால் கிடையாது. இந்திய தேசத்துடைய ஒருமைப்பாட்டுக்கு விரோதமாக வாஜ்பாயுடைய நடவடிக்கைகள் இருந்தது என்கிற குற்றச்சாட்டுக்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதிமுக கொடுத்த ஆதரவை வாபஸ் பெற்றது. வாஜ்பாய் அவர்களுடைய அரசாங்கம் கவிழ்ந்த வரலாறை நாடு மறந்துவிடக்கூடாது. 1998 தமிழ் மண்ணிலே நின்று கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பண்டாரங்கள் பரதேசிகள் என்று பேசிய அதே திமுக ஒரே ஆண்டுக்குள்ளே 1999 அதே பாரதிய ஜனதா கட்சியோடு அதே வாஜ்பாயோடு நீங்கள் கரம் கோர்க்கவில்லையா? கூட்டணி சேரவில்லையா? கூட்டணியோடு பாஜகவோடு சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் சந்திக்கவில்லையா? தேர்தலிலே போட்டியிடவில்லையா? அன்னைக்கெல்லாம் இந்த கொள்கை கோத்திரங்கள், அண்ணாவின் சித்தாந்தங்கள், திராவிட சித்தாந்தங்கள் எங்கே போனது என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக இன்றைக்கு வரிந்து கட்டி கொண்டு பேசுகிற செந்தில்வேல் என்கிறவர்கள் நாட்டு மக்களுக்கு விளக்கியாக வேண்டும். ஆக மாமியார் தூக்கி போட்டால் மண்குடம், மருமகள் தூக்கி போட்டால் பொன்குடம் என்பது போன்ற குற்றச்சாட்டுகளை இன்றைக்கு செந்தில்வேல் போன்ற அரசியல் விமர்சகர்கள் இன்றைக்கு நாட்டு மக்கள் மத்தியிலே அறிவாலயத்துக்காக தொடர்ந்து கூவுகிற விதமாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. அருமைக்குரியவர்களே, வாஜ்பாய் அவர்களுடைய அரசாங்கத்திலே 5 ஆண்டுகள் தொடர்ந்து மத்திய அமைச்சர்களாக உலா வந்தீர்களே. கருணாநிதியுடைய மருமகன் மரியாதைக்குரிய முரசொலி மாறன் அந்த அரசாங்கத்திலே மத்திய அமைச்சராக கோலோச்சினாரே. நோய்வாய்ப்பட்ட முரசொலி மாறன் அமெரிக்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரே. அன்றைக்கு அமைச்சர் பதவியை குறைந்தபட்சம் ராஜினாமா செய்தாரா? கிடையாது. என்னன்னா துறை இல்லாத அமைச்சராக, இலாக்கா இல்லாத அமைச்சராக புரூக்ளின் மருத்துவமனையில அமெரிக்க தேசத்திலே மருத்துவ அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு முரசொலி மாறன் தொடர்ந்து அமைச்சராக தொடர்ந்தார் என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து போன அந்த முரசொலி மாறனுடைய இறப்புக்கு பிறகு அவர் இறந்த 11வது நாள் வாஜ்பாய் அவர்களுடைய அரசாங்கத்துக்கு தந்த ஆதரவை திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி வாபஸ் பெற்றார் என்பதையும் நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக தன்னை பாதுகாப்பதற்காக, தன்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக கொள்கை கோத்திரங்களை எல்லாம் காற்றிலே பறக்கவிட்ட திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்துக்காக இன்றைக்கு வரிந்து கட்டி கொண்டு பேசுகிற அறிவாலயத்து கொத்தடிமைகளின் வரிசையிலே இன்றைக்கு செந்தில்வேலும் தன்னை இணைத்துக் கொண்டு பேசுகிறார் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் எந்த இடத்திலேயும் கொள்கை கோத்திரங்களை விட்டுக் கொடுத்து அரசியல் கணக்குகளை நாங்கள் பார்த்ததில்லை, அரசியல் கூட்டணிகளை கண்டதில்லை. அந்த வகையிலேதான் எங்கள் ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய செயல்பாடுகளும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆக S.P.வேலுமணி அவர்கள் செய்தது எந்த விதத்திலேயும் கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிரான விஷயம் அல்ல அல்ல என்பதை நான் பணிவோடு செந்தில்வேல் போன்றவர்களுக்கு நான் பதிவிட்டுக் கொண்டு செவிமடுத்த நல்லுள்ளம் படைத்த தோழர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. நான் வணங்குகிற தெய்வம் புரட்சி தலைவி அம்மா புகழ் ஓங்குக. வாழ்க 2026 முதலமைச்சர் புரட்சி தமிழர் எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். நன்றி, வணக்கம்.